கிருஷ்ணா பக்தர்கள் எல்லாத்துக்கும் பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜெகநாத் லீலை பார்க்க போறோம். ஒரு நாள் புண்டரிக வித்யாநிதின்னு ஒரு பக்தர் இருந்தாரா. அவரு ஒரு நாள் ஜெகநாத் டெம்பிளுக்கு போயிருந்தாராம். அப்ப அங்க இருக்கிற பக்தர்கள்லாம் ஜெகநாத்துக்கு புது துணி வாங்கிட்டு வந்தாங்களா. அங்க இருக்கிற புதுசாரிகள்லாம் அப்படி அப்படியே ஜெகநாத் மேல இந்த துணியை வாங்கி போட்டுடுறாங்களா. அப்ப புண்டரிக வித்யாநிதின்னு ஒரு பக்தர் கிட்ட சொன்னாரா, என்ன இது, இந்த புதுசாரிகளை ஜெகநாத் மேல அப்படி அப்படியே இந்த துணியை போட்டுறாங்க, இல்லை இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு கோவமா போயிட்டாரா. அப்புறம் நைட்டு புண்டரிக வித்யாநிதி அவர் வீட்டுக்கு போய் தூங்கிட்டு இருக்கும் போது ஜெகநாத் வந்து கனவுல பலார் பலார்ன்ட்டு கன்னத்துல அரைஞ்சிட்டாரா. அப்ப வந்து புண்டரிக வித்யாநிதி, ஏ ஜெகநாதா, என்னை எதுக்கு அடிக்கிற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு ஜெகநாத் வந்து, எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட பக்தர்கள் எனக்கு புது துணி வாங்கிட்டு வராங்க, அது நீ குறை கண்டுபிடிச்சு சொல்றியா அப்படின்னு ஜெகநாத் சொன்னாரா. அப்ப புண்டரிக வித்யாநிதி வந்து, ஜெகநாதா, நான் உங்களுக்காக தானே பண்ணேன், அங்க இருக்கிற புருஷாதிகள்லாம் வாஷ் பண்ணாமே அந்த துணியை உங்க மேல போட்டுறாங்க. அப்ப ஜெகநாதா சொன்னாரா, என்னோட பக்தர்கள் எனக்கு என்ன கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் அன்பா பாசமா கொடுத்தா நான் ஏத்துப்பேன், நீ அதை குறை கண்டுபிடிச்சி சொல்ற, இன்னொரு தாட்டி இப்படி பண்ணேன்னா கொன்றுவேன் அப்படின்ட்டு ஜெகநாத் சொன்னாராம். அப்ப புண்டரிக வித்யாநிதி வந்து ஜெகநாதர் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாராம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஜெகநாத் இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மற்ற பக்தர்களை ஜெகநாத்துக்கு சேவை செய்கிறத நம்ம குறை கண்டுபிடிச்சி சொல்லக்கூடாது. நம்ம அப்படி சொன்னோன்னா ஜெகநாத் வந்து நம்மளையும் கனவு தூங்கிட்டு இருக்கும் போது பலார் பலாருன்ட்டு கன்னத்துல அரைஞ்சிருவாரு. அதனால நம்மளையே ஜெகநாதருக்கு பிடிக்காது, ஜெகநாத் கோவிச்சுப்பாரு. நம்ம யாரு சேவை செய்யறதுமே குறை கண்டுபிடிக்க கூடாது. நம்ம குறை கண்டுபிடிச்சா ஜெகநாத்தும் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது பலர் பலருண்டு அடிச்சிருவாரா. ஜெய் ஜெகநாத், ஹரே கிருஷ்ணா.